Siragadikka Aasai இன்றைக்கான ப்ரோமோ என்னென்னு பார்க்கலாம். விஜய் வந்து ரோகிணியை காஃபி போட்டு கொண்டு வர சொல்லியிருப்பாங்க. அந்த காஃபி வந்து ரோகிணி ஒழுங்காக போடாமல் இருந்திருப்பாங்க. அதனால விஜய் வந்து ரோகிணியை பயங்கரமாக திட்டியிருப்பாங்க. நீ ஒரு ஒழுங்காக ஒரு காஃபி கூட உன்னால் போட முடியாதா, நீ ஒரு வேலைக்காரியாக இருக்கிறதுக்கு கூட லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அதை கேட்டு ரோகிணிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது, ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த நாள் உடனே அவங்கள ஒரு வேலைக்காரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததும் அந்த வேலைக்காரி இனிமேல் நம்ம வீட்டுக்கு இவங்க தான் வேலை செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கூட்டிகிட்டு வருவாங்க. சொல்கிறாங்க எல்லாருக்கிட்டையும். கூட்டிகிட்டு வந்துட்டு அவங்க வந்து சமைக்க போகிறாங்க. சமைச்சு நைட்டு டின்னர் சாப்பிட்றாங்க. சாப்பிட்றப்போ யாருக்குமே அந்த சாப்பாடு பிடிக்கவே இல்லை. எல்லாருக்கும் காரம், உப்பு, அப்புறம் மசாலா எல்லாம் அதிகமாக போட்டிருப்பாங்க அந்த வேலைக்காரம்மா. அது வந்து யாருக்குமே பிடிக்கிறதில்ல. எந்த டேஸ்ட்டு எதுவுமே பிடிக்காம டென்ஷன் ஆகுறாங்க. அப்புறம் வந்து முத்து சொல்கிறாங்க, இப்போ தான் என் பொண்டாட்டி இல்லாத அருமை உங்களுக்கு புரியுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. என் பொண்டாட்டியோட அருமை இப்போ தான் உங்களுக்கு புரியுதில்ல, அவளை பற்றி கேவலமாக எல்லாரும் பேசுகிறீங்கல்ல, இப்போ புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து பேசிட்டு போயிடுறாங்க. அடுத்து வர ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.